நீங்க ரேஸுக்கு போறதுக்கு என்னால பணம் கொடுக்க முடியாதுனே.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி,
முடியாது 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 முடியாது.
முடியாது, பாத்துக்கிறேன். வேலு, வந்து ஒரு முக்கியமான காரியம் உன்னால எனக்கு ஆகணும்.
ம் சொல்லு, உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போற? என்னய்யா இது?
வளையல் என் தங்கச்சி இது, வாட்சி சாரதி இது. நேத்து ஒருத்தன்ட்ட கடன் வாங்கி ரேஸ் ஆடினேன், பணமெல்லாம் சுத்தமா போயிருச்சு. நாளைக்கு கடனை திருப்பி கொடுக்கலன்னா கடன்காரன் என் கால் நரம்ப வெட்டிடுவான். அதனால அவங்ககிட்ட இருந்து அடிச்சுட்டு வந்தேன். இதை நானே கொண்டு போய் வித்தேன்னா எல்லாரும் என் மேல சந்தேகப்படுவாங்க. எனக்காக நீ தான் கண்ணா இதை வித்து கொடுக்கணும்.
இவ்வளவு தானே? இத்த கூட செய்யாம நான் எதுக்கு இருக்கிற? ஆனா ஒண்ணுப்பா, பத்து பர்சன்ட் கமிஷன் நமக்கு வெட்டுறணும், இல்ல நான் கீசிடுவேன்.
இதுக்கெல்லாம் ஏன்பா கீசர? ஆத்துல போற தண்ணியை ஐயா குடிச்சா என்ன, அம்மா குடிச்சா என்ன? நீயும் கொஞ்சம் குடிச்சுக்கோ. வரட்டுமா?
ஐயா குடி, அம்மா குடி, ரெண்டு பேரும் குடிதானா? என்னங்கடா இது?
ஆடும் மயிலாள் அபிநய மொழியாள் இவள் அன்பை காணும் புவி மயிலாள். சக்திவேல்.
என்ன தமிழப்பா, என்ன இந்த பக்கம்?
வேலு, சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் திருவள்ளுவர் என்று ஒருவர் இருந்தார், தெரியுமா?
நல்லா தெரியுமே, அதான் நம்ம சித்தப்பாற பங்காளி மகன் தானே.
இந்த திருவள்ளுவர் சிறந்த அறிவாளி. திருக்குறள் எனும் நூலை படித்திருக்கிறார். படித்திருக்கிறாயா?
படிச்சிருக்க, அதனால நமக்கு என்ன
நமக்காகத்தான் எழுதி வைத்திருக்கிறார். பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்த்த நன்மை பயக்குமேனேன். புரிகிறதா?
புரியுதே? போற, அதான் டீ கடையில இருக்குதே அதானே.
ஐயோ, அது வல்ல. ஒரு நன்மைக்காக சொல்லப்படும் பொய் பொய் ஆகாது, அதுவும் உண்மையாகும் என்பது அதனுடைய உட்கருத்து.
யோ, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லி நிக்கிற?
பணமுடை, கழுத்திலே துண்டு, ஒரு ஐநூறு ரூபாய் உடனடியாக வேண்டும். இந்த துவிச்சக்கர வண்டியை,
என்னது இது?
இந்த சைக்கிளை,
அப்படி அழகா தமிழ்ல சொல்லலாம் இல்லையா?
இது இந்த சைக்கிளை விற்று பணம் வாங்கி தர முடியுமா?
ஏய், மாப்பிள்ளை வண்டி மாதிரி இருக்குது, திருநியா?
திருடும் அளவுக்கு நான் கைவன் அல்ல, கேட்டு வாங்கி வந்தேன்.
ஆமா, விற்க சொல்லி நிக்கிறியா? மாப்பிள்ளை சைக்கிள் எங்கன்னு கேட்டான்னு வச்சுக்க, என்ன பண்ணுவேன்?
இங்குதான் திருவள்ளுவர் என் துணைக்கு வருகின்றார். அங்காடி வாயிலில் இந்த துவிச்சக்கர வண்டியை நிறுத்தியிருந்தேன். எவனோ ஒருவன் இதை களவாடி சென்று விட்டான் என்று ஒரு சிறு பொய்யை தட்டி விடுவேன். அவரும் நம்பி விடுவார். ஆபத்தான நேரத்தில் பொய்யும் மெய்யாகும் அல்லவா?
அப்போ உன் கணக்குப்படி இது திருட்டு இல்லைங்கிற.
இல்லை இல்லை, இல்லவே இல்லை.
இதுக்குதான் திருக்குறள் ஐஸ்துக்குன்னு வந்தியா? சரி சரி, வண்டியை விட்டு போ, ஊட்டாண்ட பணத்தோட வரேன்.
தயவு செய்து இந்த விவகாரத்தை வெளியில் யாரிடமும் சொல்ல வேண்டாம்.
இதை நான் திருவள்ளூர் கையில கூட சொல்லிக்க மாட்டேன், கவலைப்படாத. என்ன?
நன்று நன்று. தர்மம் வெல்லும், நியாயம் ஜெயிக்கும்.
சரசு, என் வாட்ச் பாத்தியா?
இல்லைங்களே.
என்ன
கடைக்கு போகணும்னு என் மாமனார் சைக்கிள் வாங்கிட்டு போனாரு, இப்ப காணுமா?
மாமனாரா சைக்கிளா?
சைக்கிள் தான் என்ன?
என்னங்க, என் பீரோல இருந்து ஒரு ஜோடி வளையல் காணுங்க.
என்னது ஒரே மர்மமா இருக்கு?
நம்ம பொது எதிரியை ஒழிக்க நமக்குள்ள இருக்கிற வித்தியாசங்கள்லாம் மறந்து நாம ஒரு கூட்டணி அமைப்போம்.
கூட்டணியா? நாம் என்ன மந்திரி சபையை அமைக்க போகின்றோம்?
ஐயோ அப்பா, கூட்டணி சேர்ந்தா தான் நாட்டு பிரச்சனையை தீர்க்க முடியும். அதே மாதிரிதான் வீட்டு பிரச்சனையும் சொல்றார்.
அப்படி என்றால் உருப்படியான யோசனை.
சமுதாயங்கிறது ஒரு சைக்கிள் மாதிரி. இதுல கடமை முன் சக்கரம், உரிமை பின் சக்கரம்.
போதும், நிறுத்தும். சைக்கிளை தவிர உமக்கு வேறு உதாரணமே தெரியாத? இன்னும் ஒரு முறை சைக்கிள் என்று கூறினால் இந்த கூட்டணியிலிருந்து நான் உருவிக் கொள்வேன்.
சைக்கிள்னு சொன்னாவே உன் மனசு ஏன் கடியார மாதிரி டிக்கு டிக்குன்னு அடிச்சுக்குது.
தயவு செஞ்சு இங்க யாரும் கடிகாரத்தை பத்தி பேச வேண்டாம்.
விஷயத்துக்கு வருவோம். முதல்ல டெல்லி சித்தப்பாவை ஊரை விட்டு விரட்டணும். அவரோட சேர்த்து கற்பகத்தையும் துரத்தணும். இதுக்காக அவங்க மேல ஒரு பழிய சுமத்தணும்.
எந்த பழிய சுமத்துறது?
Sex, spy, corruption.
ஆமாம், இவற்றின் தமிழாக்கம்
பொம்பளை விஷயம், உளவு, லஞ்சம். செக்ஸ பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ஐயகோ, அதை பற்றி தெரிந்து கொண்டதின் பாவம் தான் இதோ கண்கூடாக நிற்கிறது. ஒழுங்கா நில்லுடா.
எதிரி வரான், எதிரி வரான்.
என்ன மூணு பேர் சேர்ந்து என்னமோ பிளான் பண்ணி நிக்கிறீங்க? அந்த டெல்லிக்காரன் துரத்தணும் அவ்வளவுதானே? நம்ம கிட்ட ஒரு படா பிளான் இருக்குதுப்பா.
நீ எங்க இங்க வந்த? நீ ஆளுங்கட்சியை சேர்ந்தவன்.
அட நீ ஒண்ணுப்பா, நான் கட்சி மாறிட்டேன்.
நீ கட்சி மாறினு நாங்க எப்படி நம்புறது?
அதுதானே, உடன்பிறப்புக்கும் அவளை கைப்பிடித்த கணவனுக்கும் ஒருவன் துரோகம் செய்வதா?
எக்காவா அது டெல்லி எருமை. என்னப்பா எனக்கு ஒரு ரூட் காட்டுவான்னு நினைச்சா துட்டெல்லாம் அவ அடிச்சுட்டு என்ன டீல விட்டான்பா. தலைவரே என்ன மன்னிச்சுக்குங்க, இனிமே நான் உன் கட்சி. நான் நம்பிக்கை இல்லையா? இந்த பாரு, தினம் நான் வலிக்கிறேனே கணேஷ் பிடி, இதை உன் தலைமையில வச்சு சத்தியம் பண்ணிங்கன்னு சொல்ற. என்னன்ற
குப்புன்னு வாசனை வருது, விலகி கப்புன்னு யோசனை சொல்லு.
சொல்ற? ஏத்து வீட்டு பையனுக்கும் சரசுவுக்கும் ஒரு தப்பான உருவக்குதுன்னு ஒரு பொருளை கல்பி விடு.
அடப்பாவி, நீ உருப்படுவியா? என் மகன் மேல பொருளிய கலப்ப சொல்றியே.
<laughs> இந்த அரசியல்ல பந்தம் பாசம் எல்லாம் இருக்க கூடாது தலைவரே.
நான் இந்த புரளியை பரப்பி விடுகிறேன். மேலே சொல்லு.
ராதா நடத்த சரியில்லை, கண்டும் காணாம ஏதோ தப்பு பண்றா அப்படின்னு ஒரு ரீல் விட்டா.
என்ன, என் மகளை பத்தியா?
இப்ப எப்படி இருக்கு?
மெய்யாலம்மா சொல்ல போறோம், ஒரு போய் தானே வாத்தியார. நீயே சொல்ல, திருக்குறள் போறேன்னு.
உனக்கு போய் திருக்குறள் நான் சொல்லி கொடுக்கணும் போல இருக்குது.
சரிங்க, அப்படி ஒரு பொருளையை கிளப்புனா அண்ணன் தம்பிங்க அதை நம்பணுமே. அதனால டில்லி சித்தப்பா எப்படி வெளியே போவாரு?
அங்கே தாய்க்கு இது பாயிண்ட். இப்படி ஒரு டூப்ப அந்த டெல்லிக்காரர் கண்ட கண்ட இடத்துல அடிச்சு நிக்கிறாருன்னு அந்த அண்ணன் தம்பி கையில சொல்லிக்கினா இன்னா வரும் பின்ன என்ன திருக்குறள்ல வரும்?
கோபம்.
கழுத்தை புடிச்சு அந்த டெல்லிக்காரர் வெளியே கடாசிடுவானுங்க. அப்பால அந்த டெல்லி அருமையை கூடவே போடும். என்ன
அருமையான யோசனை. உனக்கு எப்படி இவ்வளவு நல்ல ஐடியாலாம் வருது?
வாழ்க்கையில பலாந்த பலாந்த பாக்குறோம் இல்ல தலைவர, இந்த சந்தேகம் இத சைக்கிளுக்கு பிரேக் மாதிரி.
சைக்கிளா?
சைக்கிள்ல உடனே எங்க அப்பா ஏன் இப்படி ஓடுறாரு?
அடடட, அவரு சைக்கிள் ஓட்டிய தமிழன்.
உங்க உடம்பு பூரணமா குணமாயிடுச்சு. இன்னைக்கே பணத்தை கட்டிட்டு வீட்டுக்கு போலாம்.
பணமா?
ஆமாமா, நானூறு ரூபா பாக்கி இருக்கு. அதுவும் இன்னைக்கு கட்ட நல்லது. ஏன்னா தொடர்ந்து இருக்கிற ஒவ்வொரு நாளைக்கும் நூறு ரூபா ஆகும்.
வேலு தம்பிகிட்ட தான் சொல்லி அனுப்பணும். யாருகிட்ட சொல்லி அனுப்புறது?
வேலு மாமா, வேலு மாமா,
யாருப்பா நீ?
நான் வேலு மாமா பார்க்கணும். அவர் இல்ல?
வேலு மாமாவா? அவர் உனக்கு தெரியுமா?
எனக்கு நல்லா தெரியுமே, அவர் ரிக்ஷா ஓட்டுவாரு.
இப்ப எதுக்கு நீ அவரை பார்க்க வந்திருக்க?
பாட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கு, கூட்டா சொல்லிச்சு.
அப்போ டெல்லி மாமியாருக்கு அவர் தம்பி இல்ல?
எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம் தான்.
ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணுமே.
அங்க என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம்.
தம்பி, வேலு மாமா வெளியே போயிருக்கு, நீ உள்ள வந்து உட்கார். நீ இங்கே உட்கார்ந்துரு, மாமா வந்தோடனே நான் கூப்பிடுறேன். என்ன
ம்.
எப்படி ஐடியா?
ம், நல்லா தான் இருக்கு.
எங்க புறப்பட்டாப்ல?
பக்கத்து வீட்டுக்கு போய் என் புருஷனுக்கு போன் பண்ணி வர சொல்லத்தா.
அப்படியே என் புருஷனுக்கு போன் பண்றது.
ஆட்சேபணம் இல்ல.
இப்ப என்ன பண்ணலாம்?
நான் தான் ராதா பேசுறேன். ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, உடனே புறப்பட்டு வீட்டுக்கு வாங்க. ஆ,
என்ன சக்திவேல் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவனா?
ஆமாங்க, அந்த குழந்தை தான் சொல்லிச்சு. குழந்தை சொல்ற வார்த்தையில பொய் இருக்காதுங்க.
அப்ப இவ்வளவு நாளா சித்தப்பா நம்மள ஏமாத்திட்டு இருந்தாரா? ஆமா, அண்ணனுக்கு நீ போன் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேங்க, இப்ப வந்துருவார்.
குட், இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்.
என்ன மாமா, என்னம்மா பீலா விட்டு நிக்கிற?
ஐய், உண்மையை சொல்லு, யார் நீ?
என்னப்பா அப்படி கேட்டு நிக்கிற? நான் உன் சித்தி கூட போனது தம்பிப்பா, டெல்லி மச்சான்.
வேலு மாமா, இது எங்க வேலு மாமா இல்ல.
இது உங்க வேலு மாமா இல்லையா? அப்ப போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம்.
எங்க வேலு மாமா போலீஸ்ல புடிச்சு கொடுக்காதீங்க.
ஏப்பா என்ன தேடி வந்த?
எங்க பாட்டி உங்களை கூட்டணும்னு சொல்லிச்சு.
அப்படியா? ம்,
ஏய் நில்லு, நீ சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவன் தானே?
ஆமா. இப்ப என்னங்கிற? நான் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவன் தான். உன்னால என்ன பண்ணிக்க முடியுமோ பண்ணிக்க. நான் திரும்ப வரேன். என்ன டெல்லிக்கார, நான் யாருங்கிறது இந்த வீட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்றது? சரி, நான் பாத்துக்கிறேன், நீங்க ஜாகிரதையா இருங்க.
யோ யோ, இப்ப என்னையா பண்றது?
சமாளிப்போம் வா.
ஐயோ,
அத்தா,
மாப்பிள்ளை,
மகளே,
அத்தா,
ஏன் இப்படி எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ஓடி வரீங்க? என்ன விஷயம்?
உங்க அண்ணி நடத்த சரியில்லையா?
என்னடா சொன்ன?
இத நான் சொல்லல, உங்க டில்லி சித்தப்பா சொன்னார். இந்த குடும்பமே சரியில்லை, இந்த வீட்டு மூத்த மருமகன் ஏத்த வீட்டுக்காரனோட தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு தெரிகிறார்.
இப்படி ஒரு பையன் எப்படி ஒரு இடத்துல நான் கூசாம சொல்றாரு.
ஒரு இடத்தில் மட்டுமல்ல, வெள்ளிக்கடை, வெங்கலக்கடை, வெற்றிலை கடையில் ஆரம்பித்து சாக்கடை வரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஐயோ, கேட்கவே கேவலமா இருக்கே. அது மட்டும் இல்ல, இந்த ராதா இருக்கிறாளே, கண்டும் காணாம பல தவறுகளை செய்யறாளாம், ஊரெல்லாம் சொல்றாங்க.
சொன்னவன் யாரு? அவன் வாயை கிழிக்கிறேன்.
உன் டெல்லி மாமனார் தான் போய் கிழி. ஆக சக்திவேலு சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவன், கற்பகம் சோத்து கூட தூக்குறவன்.
சோத்து கூட தூக்குறவளா? என்ன சொல்றீங்க?
இவ்வளவும் தெரிந்து கொண்டு கற்பிழந்த ஊமை போல் ஏன் பேசாமல் இருந்தீர்?
ஊமை விஷயம்தான் உள்ள இருந்து கொதிக்குது, வெளியே சொல்ல முடியாம தவிக்கிறேன்.
இப்ப என்ன செய்யறது?
அவங்க யாருங்கிறத அவங்க வாயாலேயே கக்க வைப்போம். அதுக்கு ஒரு பிளான் இருக்கு, இங்க வாங்க.
ஏன் நாம் அங்கே போவோம்?